எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வளங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான இந்த வரலட்சுமி விரத நாள் நமக்கு அடுத்த வாரம், அதாவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நாளன்னைக்கு வருது இல்லைங்களா? இப்படி இந்த நன்னாள் நமக்கு அதிர்ஷ்டகரமாகவும் செல்வ வளங்கள் வீடுகளை நிறைவதற்குண்டான அருளும் கிடைக்கப்பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட ஒவ்வொருவருமே வீடுகளில் கட்டாயம் வைத்து வணங்க வேண்டிய முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன, அதுவும் இந்த மங்கள பொருட்கள் எப்படி நமக்கு செல்வம் சேர்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக பெண்கள் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் இந்த வரலட்சுமி விரதம். திருமணமான பெண்களும் சரி, திருமணமாகாத பெண்களும் சரி, இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இப்போ திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனக்கு அமையக்கூடிய கணவர் என்றென்றைக்குமே நல்ல ஒரு குணநலன்களோடையும் அதே சமயத்தில் வாழ்நாள் முழுவதுமே மொத்த மகிழ்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் பலனாக கிடைக்கும். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா கன்னி பெண்கள் எந்த வீட்டில் தாம்பூலம் கொடுத்தாலும் சரி, திருமணமான பெண்கள் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய தாம்பூலம் கொடுத்தாலும் சரி, இல்லை கோவில் செல்லும் பொழுது வரலட்சுமி விரத நாளின் பொழுது கோவில் செல்லும் பொழுது தாம்பூலம் கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக தரக்கூடியவர்களிடம் ஆசி பெறுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி தான் திருமணமான பெண்கள், சுமங்கலி பெண்கள் இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதன் பலனா வீட்டில் எப்பயுமே ஒரு சந்தோஷமான நிலையும் செல்வ செழிப்பும் ஏற்படும். அதே சமயத்தில் கணவருக்கு நல்ல ஒரு தீர்க்க ஆயுள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். மேலும் பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய விதம் அமையும். அதே சமயத்தில் கணவர் மேற்கொள்ளக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அனைத்துமே சிறப்பாய் நடப்பதற்குண்டான அருளும் இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கும். பொதுவாக மகாலட்சுமி தேவி தாயார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே செல்வத்தினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க, மகிழ்ச்சியினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில என்றென்றைக்குமே சந்தோஷம், மகிழ்ச்சி இது அனைத்துமே நிலைந்திருக்கணும், செல்வம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வரமாய் அமையக்கூடிய இந்த வரலட்சுமி விரதனால தவற விடாம கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, இந்த குறிப்பிட்ட வழிபாட்டின் பொழுது சாதாரணமாக எல்லாருமே வீடுகளில் அன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கலசம் அமைப்போம். அம்மனை வந்து எழுந்தருள் செய்யக்கூடிய விதத்தில் நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் அனைத்தையுமே பூட்டி நல்லா அழகுபடுத்தி நம்ம பூஜைகள் அர்ச்சனைகள் அனைத்துமே மேற்கொள்வோம். இப்படி எல்லாம் செய்யறதோடு சேர்த்து நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் பிரச்சனைகளும் தீரணும், இல்லை மன கஷ்டங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே ஒவ்வொரு விதமான பொருட்களை வைத்து வணங்கினாலே போதும், இதனால மகத்தான பலன்கள் கிடைக்கும். இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நாலு பேருமே வேற வேற ராசியாக தான் இருப்போம் இல்லைங்களா? பெரும்பாலும் அப்படி இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகளில் ஒன்றுபட்டு வரும், வேறு சில ராசிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனித்தனியாக நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து கிண்ணங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ வீட்டில் நாலு பேரில் ரெண்டு பேருக்கு ஒரே ராசி அப்படின்னு சொல்லும் பொழுதும் நான் சொல்லக்கூடிய பொருளை தனித்தனியாக இரண்டு கிண்ணங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதெல்லாம் எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து அந்தந்த ராசிக்காரர்கள் அந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வைத்து வழிபாடு செய்வதாலேயே நல்ல ஒரு செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது. ஒரு சில சேர்க்கையை ஒரு சில குறிப்பிட்ட தினங்களில் கொண்டு வருவதன் பலனா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் உடைத்தெறிவதற்குண்டான அற்புதமான அருள் கிடைக்கும்.
அப்படி அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கண்டிப்பாக வரலட்சுமி விரத பூஜை செய்யும் பொழுது வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல மேஷ ராசிக்காரர்கள் ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் இருக்கக்கூடிய கிண்ணமாக இருந்தாலும் சரி, இப்போ எல்லா ராசிக்காரர்களுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெள்ளி கிண்ணம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த வெள்ளி கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நாலு கிண்ணங்கள் வைக்கும் பொழுது வெள்ளி கிண்ணம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கிண்ணமாவது நீங்கள் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள், அதாவது வீட்டில் கணவருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு வைக்கக்கூடிய பொருளை மட்டுமாவது நம்ம வெள்ளி கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கூடுமான வரைக்கும் முயற்சி செய்து பாருங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய கிண்ணங்கள், மண் கிண்ணம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். சரி, மேஷ ராசிக்காரர்கள் கிண்ணம் நிறைய கல்கண்டு, அது டைமண்ட் கல்கண்டாகவும் இருக்கலாம், கட்டி கல்கண்டாகவும் இருக்கலாம். ஆனால் புதுசாக வாங்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கிண்ணம் நிறைய கல்கண்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய நாள். ரிஷபராசி அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவானுடைய அருளை பரிபூரணமாய் பெறுவதற்குண்டான ஒரு அற்புதமான ராசி இல்லைங்களா? அதனால அவருக்கு உகந்த வெள்ளை மொச்சை இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் வெள்ளி கிண்ணத்துலேயோ இல்லை பூஜைக்குண்டான கிண்ணம் எது உங்கள்கிட்ட இருக்கோ நீங்கள் முயற்சி செய்யுங்க. ரிஷப ராசிக்காரர்களும் சரி துலாம் ராசிக்காரர்களும் சரி வெள்ளி கிண்ணத்தில் நான் சொல்லக்கூடிய பொருளை வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் இவங்க கண்டிப்பாக ஏலக்காய் நீங்கள் ஐம்பது கிராம் வாங்கினாலும் சரி நூறு கிராம் வாங்கினாலும் சரி உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் புதுசாக வாங்கிட்டு அந்த ஏலக்காயை வந்து கிண்ணம் நிறைய போட்டு வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். ஏலக்காய் அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒன்று இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த பொருளை வைத்து வணங்கினாலே போதும், நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைவதற்குண்டான அற்புதமான வாய்ப்பு பிறக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் நல்ல கிண்ணம் நிறைய வாசனையுள்ள மலர்கள், கூடுமான வரைக்கும் மல்லிகை முயற்சி செய்யுங்க. இல்லை வெள்ளை நிறத்தில் வரக்கூடிய வாசனை மலர்கள், முல்லையாக இருக்கலாம், ஜாதியாக இருக்கலாம், இல்லை ராமகுணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நித்தியமல்லி, அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் வாசனை நிறைந்த மலர்களை வந்து ஒரு கிண்ணம் நிறைய வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள் பச்சரிசி இல்லைனா கோதுமை, இந்த இரண்டு தானியத்தில் எது உங்கள் வீட்டில் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தானியத்தை வைத்தா கூட போதும். எதனால் குறிப்பிட்ட கோதுமையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட மாதம் ஆவணி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் சிம்ம ராசியில் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தால் இந்த வரலட்சுமி விரத நாளன்னைக்கு நம்ம இந்த குறிப்பிட்ட பொருளை வைத்து வணங்கினாலே போதும், கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். செல்வ சேர்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். இல்லைன்னா கூட நீங்கள் பச்சரிசி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் கிண்ணம் நிறைய தேன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய இடங்கள்ல கொம்பு தேன் இதெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா. அது கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா அதை நீங்கள் வைத்து வணங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தேன் பாட்டில் வந்து நீங்கள் புதுசாக வாங்கிட்டு அன்றைய நாள் கிண்ணத்தில் ஊற்றி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் நல்ல கிண்ணம் நிறைய மாதுளை வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். எதனால் மாதுளை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒன்று. துலாம் ராசியும் சரி ரிஷப ராசியும் சரி சுக்கிர பகவானுடைய ஆதிக்க பலம் கொண்டிருக்கக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறதால அவருக்கு உகந்த பொருட்களை வைத்து வணங்கினாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எல்லா விதமான தடைகளும் விலகும். நம்ம மாதுளையை அப்படியே வைக்கக்கூடாதுங்க, முழு கனியாக அப்படியே வைக்கக்கூடாது. நம்ம தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய முத்துக்களை மட்டும்தான் கிண்ணத்தில் போட்டு வைக்கணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு, நல்ல பேக்கெட் திறந்தாலே மனம் வரக்கூடிய கிராம்பு நம்ம கண்டிப்பாக பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அப்படி அந்த கிராம்பை நீங்கள் புதுசாக வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் கிண்ணத்தில் போட்டு வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு அதை நம்ம கிண்ணத்தில் போட்டு வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே அதனுடைய நறுமணம் நம்ம வீடு முழுவதுமே நிறையக்கூடிய காரணத்தால் மகாலட்சுமி தேவி தாயார் கண்டிப்பாக எழுந்துருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால கட்டாயமாக இதை செய்துக்கோங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் துளசி இலைகள் இருக்குது பாருங்கள். கருந்துளசியோ பச்சை துளசியோ எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் கிண்ணம் நிறைய போட்டு வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய துளசியை பறிக்கக்கூடாதுங்க. ஆனால் நம்ம வெளியில் காசு கொடுத்து வாங்கிட்டு அதை நம்ம கிண்ணம் நிறைய போட்டு வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். துளசி இலைகளை நம்ம போட்டு வைக்கும் பொழுது துளசியை நமக்கு நிறைவாக எந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல செய்துக்கலாம். இல்லை துளசி மாலையை வந்து நீங்கள் பூஜை அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா கட்டி மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் துளசி இடம் பெறுவது அப்படிங்கிறத உறுதி செய்துக்கணும்.
அடுத்தது
அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் வீட்டில் கட்டை சந்தன கட்டை வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சந்தன கட்டையை வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு நீங்கள் பூஜைக்குண்டான ஒரு கிண்ணமோ இல்லை வெள்ளி கிண்ணமோ இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அந்த சந்தனம் குழைத்த சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தடவிட்டு அதுக்கு நடுவில் நீங்கள் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த சந்தனம் பச்சை கற்பூரம் இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தவை அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாமல் செய்யணும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் வெல்லம் ஒரு கிண்ணம் நிறைய வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அச்சு வெல்லம், மண்டை வெல்லம், எந்த வெல்லமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு புதுசாக வாங்கிட்டு அதை கிண்ணம் நிறைய போட்டு வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் மண்டை வெல்லம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியே கூட கிண்ணத்தில் வைத்து வணங்கலாம். இல்லை ஒன்றா ரெண்டாக உடச்சிட்டு கூட நீங்கள் தூள் மாதிரி கூட வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் மொத்தத்தில் வெல்லம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைவாக மீன ராசிக்காரர்கள் நல்ல கிண்ணம் நிறைய வெள்ளி கிண்ணமோ பூஜைக்கு உண்டான கிண்ணமோ கிண்ணம் நிறைய பசும்பால் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பசும்பால் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல கிடைக்காது, பாக்கெட் பால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் பாக்கெட் பால் வச்சுக்கலாம். ஆனால் கூடுமான வரைக்கும் பசும்பாலுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் சித்தர்களும் முனிவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய பசுமாட்டிடமிருந்து கிடைக்கக்கூடிய பசும்பாலை இந்த அற்புதமான வரலட்சுமி விரத நாளின் பொழுது நம்ம அம்பிகை முன்பாக வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே அனைத்து விதமான தோஷங்களும் தீர்ந்து செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அவ்வளவே தான். இப்போ நான் சொன்ன பொருட்களை வந்து கிண்ணத்தில் வைத்து வணங்கிட்டு அந்த பொருளை என்ன செய்யணுங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும் இல்லைங்களா? நம்மளே பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு சிலர் பச்சை கற்பூரம் வைத்து வணங்குவோம். அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி பச்சை கற்பூரம் வைத்து வணங்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தாமல் நீங்கள் வேறு சில விஷயங்களுக்கு, இப்போ உருளியில் நீர் ஊற்றி வைக்கிறீங்க, பூக்கள் கொண்டு அலங்கரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நீரில் பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை வேறு பரிகாரங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் அந்த பூஜைகளுக்காக அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரு சிலர் பச்சை கற்பூரம் சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்ய வேண்டாம். நீங்கள் பரிகாரங்களுக்கு இல்லை வேறு சில விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நெய்வேத்தியத்தில் ஒரு சிலர் பச்சை கற்பூரம் சேர்ப்பது அப்படிங்கிறது இருக்கும். சக்கரை பொங்கல் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு சிலர் பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்க. பூஜைகளுக்கு அப்படின்னு சொல்லி இல்லாமல் பரிகாரங்களுக்கும் வேறு சில விஷயங்களுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளவே தான். இப்போ நான் சொன்ன முறையில் வரலட்சுமி விரத நாள் அன்னைக்கு சொன்ன பொருட்களை வைத்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் நமக்கு செல்வ செழிப்பான வருடமாக அமையும். எல்லா விதமான பண கஷ்டங்களும் தீரும், பண கஷ்டங்களும் தீரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வரலட்சுமி விரத நாளினுடைய சிறப்பு என்ன, யார் எப்படி வழிபாடு மேற்கொள்ளணும், எந்த ராசிக்காரர் எந்த பொருளை வைத்து வணங்குவதால மகத்தான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.